வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 14ஆம் தேதி வரை என்ன மாதிரியான மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்ற ஒரு நல்ல விஷயங்களை தான் சிம்ம ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ சிம்ம ராசிங்க ஒரு அரசனை போல வாழணும் அப்படின்ற ஒரு ஆற்றல் மிக்க சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு வரன் அப்படின்றது பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு வரக்கூடிய அமைப்பு யோகமாக இருக்குது. மனதில் கவலை இருக்கும். ஏன்னா ஒரு சனி பகவான் அஷ்டமமாக போகிறாரு. அப்போ குடும்பத்தில் மற்ற ஏதோ ஒரு விஷயங்களில் ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். இறை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோக அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும் போது தொழில் துறையில் ஒரு எதிர்பார்த்த லாபம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ அந்த லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் அப்படின்றது சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. சமூகத்தில் உங்களோட மதிப்பு மரியாதை உயரப்போகுதுங்க. நல்ல குடும்பத்தோட மகிழ்ச்சி, உற்றார் உறவினரோட சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு அண்ணன் தம்பி ஒரு உறவுகள் அப்படின்றதுல நல்ல பாசிட்டிவாகவே உங்களுக்கு இருக்குது. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நன்மைகளும் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றதான். அப்போ உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்றத ஒரு காளகஸ்திநாதர் அப்படின்றத வழிபாடு செஞ்சிங்கன்னா எந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்து நல்ல யோகா அமைப்பு உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதான். திருமண யோகா அமைப்புகள் கூடி வரும். தொழில் வேலை அமைப்புகளில் நன்மை லாபம் இருக்குது. நினைத்த காரியம் அப்படின்றதுல வெற்றி அடைவீங்க. எல்லாம் பாசிட்டிவாகவே இருக்குங்க. இந்த மாதம் சிம்ம ராசிக்கு யோகமாக இருக்குது. இது போல் நிறைய தகவல்களை நம்மளோட சேனலில் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.